போதும் இல்லை ரோட்டில் வண்டி கேரளா இருக்கு. அண்ணா கொஞ்சம் வந்துக்கிறேன்.
மரப்பா
செல்லு மறைக்கிறோம்.
டம்மு டம்முன்னு ஏற்றாம
ஒரு செல்லு மறைக்குது. Right right right.
ஆ
கொஞ்சம் பொறுமையாக டம்மு டம்முன்னு ஏற்றாம இருந்தேன்.
ஆ
நான் சின்ன சின்ன துண்டாக இருக்குன்னு பார்த்தா எல்லாம் பெரும் பெரும் துண்டாக கிடக்கு.
இதுக்கு மேலே சின்னதாக போட்டு விறகுக்கு தான் ஆகும்.
திண்டு இது துண்டு சின்ன சின்ன துண்டாக இருக்குன்னு பார்த்தேன். இந்த மாதிரி
இதுதான் கரெக்டான அழகு. நீங்கள் லோடு ஏற்றுறது இல்லை,
நான் தென்னை மரம்லாம் ஏற்ற மாட்டேங்க, மரம் ஏற்றவே மாட்டேன்.
மரம் ஏற்றுறது இல்லை. நீங்கள்
அதனால தானே கேட்குறேன்.
அரை தூக்கு. ம் வராது. அதுக்கு மேலே சொல்லுங்க.
ஏய் ஏற்றுறது வண்டி வேணும், அதெல்லாம் ஏற்றுறது கிடையாது. போட்டு டம்மு டம்முன்னு போட்டு காலி பண்ணிடுவாங்க.
ம்
மரமே ஏற்றுற வேலையே வச்சுக்க கூடாது.
ம் பெரிய படம்.
ஏதோ ஏதோ பார்த்து அதனால தான் ஏற்றுறது நாங்கள்.
ஏன் மரம் ஏற்றுறது வரக்கூடாது.
அந்த நான் உள்ளே வந்து பார்க்கலையே, நான் அந்த வெளியில் அந்த உள்ளே தான் பார்த்தேன்.
சில பேர் வர மாட்டாங்க. இல்லை மரம் ஏற்றுறதுனா நீங்கள்
எனக்கு சின்ன சின்ன துண்டு தானே சொன்னார் அவர். நீங்கள் என்ன சொன்னீங்க?
இது நாங்கள் பட்டுக்கோட்டை பக்கமெல்லாம் ரெண்டு ரெண்டு ஏற்றுவோம், பத்தடி போட்டு ஏற்றுவோம்.
நீங்கள் ஏற்றுவீங்க. நீங்கள்
அதனால அப்படி வண்டியெல்லாம் நீங்கள் வரலன்னு சொல்லிடணும். சொல்லி புரியுதா உங்களுக்கு?
நான் இது வந்தாச்சு, நான் இன்னொரு சவாரி விட்டுட்டேன்.
இதெல்லாம் புள்ள மாதிரி வைக்க முடியாது.
அப்புறம் என்ன பண்ணுறது? பார்த்து பொறுமையா.
இதுக்கு மேலே பொறுமையாக ஏற்ற முடியாது. பத்து பத்து வைக்கிறோம்.
ஐயோ ஹலோ, நான் அந்த லோக்கலில் இருக்கேன், எங்கண்ணா போகணும்? இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம இந்த நம்ம மகாலட்சுமி பண்ணுறீங்கன்னா ஒரு ஆறு துண்டு தென்னை மரம் ஏற்றுறேன். ஆ சரி. சரி.
கிளம்ப வரட்டும்.
ஆ, இன்னொன்று தள்ளி போட்டுருந்துச்சு.
எடுங்க.
ஒரே ஒரே சைடு கிடந்துச்சு.
இல்லை,
இந்த மரத்தை தள்ளி விட்டுட்டு அதில் ஒன்று தள்ளி போட்டு.
நம்மால ஒன்று விடுங்க, மாட்டிக்க மரம்.